ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்ஸ்டண்ட்டாக எப்படி ஊறுகாய் செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், உப்பில் ஊ ஊற வச்ச மாங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் கடுகு எடுத்து வச்சுருக்கேங்க. வெந்தயம் ரெண்டு ஸ்பூன், கடுகு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நல்லா வந்து வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாங்க. வெந்தயம் வந்து கரைஞ்சிடக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து இப்போ வறுத்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கடுகையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டையும் பவுட்ரு பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ரெண்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சுங்க. நம்ம இப்போ ஊ ஊறுகாய்க்கு தாளிச்சிக்கலாங்க. ஊறுகாய் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு க சின்ன கரண்டியில் வந்து ஒரு மூணு கரண்டி போல் வந்து நான் ஆயில் சேர்த்துருக்கேங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானோன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வந்து இந்த ஆயில் நல்லா வந்து சூடு ஆறட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஊறுகாயில் இந்த மாங்காயில் வந்து இப்போ மிளகாய்த்தூள் காரத்துக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நார்மலான மிளகாய்த்தூள் தான் நான் எடுத்திருக்கேங்க. நம்ம ஆயில் வந்து எந்த கரண்டியில் எடுக்கிறோமோ அதே கரண்டியில் தான் நான் எல்லாமே அளவு எடுத்திருக்கேங்க. இப்போ அதே கரண்டியில் வந்து நம்ம வறுத்த வெந்தயம் கடுகு பொடியும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஒன்றே கால் கரண்டி கிட்ட வந்திருக்குங்க. ரெண்டு கரண்டி போல் வந்து நம்ம மிளகாய் தூளும் சேர்த்துருக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடலாங்க. கரண்டி வந்து இந்த ஊறுகாயில் கலக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாதுங்க. அதனால் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விடுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயிலில் வந்து வந்து சுத்தமாக வந்து சூடே இருக்கக்கூடாதுங்க. நல்லா சூடு ஆறிடணுங்க. ஆறின பிறகு தான் நம்ம வந்து மாங்காய் ஊறுகாயெலாம் சேர்க்கணுங்க. பாருங்கள், இப்போ ஊறுகாயில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு உங்கள்கிட்ட கண்ணாடி ஜாரோ இல்லை வந்து பீங்கான் ஜாரோ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாங்காய் ஊறுகாவை அதில் போட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஊறுகாய் சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஊறுகாய் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. சில சமயங்களில் காற்று போயிடுச்சுன்னா இது ரொம்ப வந்து கெட்டியாயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இதை நம்ம தூக்கி தான் தூர வீசுவாங்க. இனிமேல் வந்து தூக்கி தூர வீச வேண்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் இருந்தால் போதுங்க. நம்ம வந்து எவ்வளோதான் கெட்டியாக இருந்தால் நகை பாலிஷாக இருந்தாலும் சரிங்க, நம்ம அதை மறுபடியும் புதுசு போல் ஆக்கிடலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சுடுதண்ணியில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட வந்து இந்த நெயில் பாலிஷை வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெயில் பாலிஷ் அடிக்கிறதுக்கு வந்து புதுசில் நீங்கள் வாங்கின போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நான் எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முதல் ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு லூஸாகி வந்திருக்குன்னு பாருங்கள். இனிமேல் இந்த மாதிரி கெட்டியான நெயில் பாலிஷை தூக்கி தூர வீச வேண்டாங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து பச்சை மிளகா வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. பச்சை மிளகா வாங்கிட்டு இனிமேல் வந்து கா காம்பை வந்து தூக்கி போடாதீங்க. அங்கே அந்த காம்புலையும் வந்து சூப்பரான டிப் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பச்சை மிளகாவில் இருக்கிற எல்லா காம்பையும் நான் எடுத்துட்றேங்க.
இப்போ பாருங்கள், இந்த காம்பெல்லாம் எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாய் காம்பெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுறலாங்க. இந்த தண்ணியை இந்த பச்சை மிளகாய் காரம் காம்பில் இருக்கிற காரமெல்லாம் இந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கிருங்க. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாள் கழித்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக அந்த கா ப தண்ணியில் தான் இருந்துச்சுங்க இந்த காம்பு எல்லாமே. இப்போ இந்த காம்பு எல்லாமே நம்ம வெளியே எடுத்துகிட்டு இந்த தண்ணியை மட்டும் யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ இந்த தண்ணி எடுத்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாங்க. இந்த பச்சை மிளகா காம்போட தண்ணியோடவே வந்து வினிகரும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. இந்த பச்சை மிளகாவோட காரத்தோட தண்ணியும் வந்து நம்ம இந்த வினிகரும் சேர்த்துருக்கனால சுத்தமாக வீட்டில் இருக்கிற பல்லி கருப்பாம்பூச்சிக்கெல்லாம் சுத்தமாக இந்த வாசமே பிடிக்காதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டோம். இந்த தண்ணியை வந்து நம்ம எங்கே எங்கே யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு ரோட்டில் தான் யூஸ் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி செவுரு ஓரங்களில், கதவுல எல்லாம் வந்து இந்த ஓரங்களில் எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரி நல்லா அடித்து விடுங்க. இப்படி அடிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதோட காரல் வாசத்துக்கே வந்து பல்லியெல்லாம் இருந்தால் ஓடிடுங்க. கரப்பாம்பூச்சி எதுவுமே வராதுங்க. அதே மாதிரி இந்த வீட்டில் சின்ன குட்டி குட்டி எறும்பெல்லாம் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதோட வாசத்துக்கே சுத்தமாக போயிருங்க. அதனால் கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம சமைக்கிற இடத்துலையும் இந்த மாதிரி வந்து நைட் படுக்கும்போது வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு படுங்க. அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இங்கே எறும்பு எதுவுமே வராதுங்க. கரப்பாம்பூச்சியெல்லாம் எதாச்சும் இருந்தால் கூட இதோட வா காரத்துக்கே வந்து எல்லாமே வந்து போயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai subscribe பண்ணுங்கள். Thank you all.